வணக்கம் நண்பர்களே, பகத் ஃபாசில் நடிப்பில் உருவாகியுள்ள ஆவேசம் திரைப்படம் ரசிகர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு விருந்தை கொடுத்துருக்குன்னு நம்ம பார்க்கலாம். நேரடியாக திரையரங்குக்கு நம்ம போகலனாலும் இந்த விமர்சனம் வழியாக வாங்க திரையரங்குக்குள் திரைக்கதைக்கு போகலாம். ரோமன்சம் பட இயக்குனரோட புதிய படம் தான் ஆவேசம். அஜி, பிபி, சாந்தன் என்ற 3 பேர் கேரளாவில் இருந்து பெங்களூருக்கு பொறியியல் படிப்பு படிக்க போகிறாங்க. அங்கு கல்லூரியில் நடக்கும் அட்மிஷன், விடுதி பேரங்கள் எல்லாமே நம்மை படத்திற்குள் உள்ளிழுத்து செல்லும். அந்த கல்லூரியில் சீனியர்கள் இவர்கள் 3 பேரையும் ரேகிங் செய்கிறாங்க. ரேகிங் செய்கிறதோட மட்டும் இல்லாமல் அடித்து உதைக்கிறாங்க. அதற்காக அந்த சீனியர்களை உடனடியாக பழி வாங்கணும்னு அந்த 3 பேரும் நினச்சிக்கிட்டு உள்ளூர் ரவுடியை தேடி போகிறாங்க. அவங்க தேடி போகிற அந்த ரவுடி தான் ஃபகத் பாசில். பின்னர் என்ன நடக்கும் என்பதை கதைக்களம். அஜி கதைபாத்திரம்தான் இந்த கதையை முன்னகர்த்தி செல்லும். அவரது உத்வேகமான பேச்சுகள் பள்ளியிலிருந்து கல்லூரிக்கு செல்லும் ஒரு ஆணின் மனநிலையை பிரதிபலிப்பதாக இருக்கும். கெத்து என்று சொல்லும் பண்பு கல்லூரி மாணவர்களுக்கு மிகவும் முக்கியமாக நினைக்கப்படுது. இதை சிறப்பாக காட்சிப்படுத்தியிருக்கிறார் இயக்குனர். பொதுவாகவே ரேகிங் அப்படின்ற விஷயம் மிகவும் தவறான விஷயம். இந்த படத்தில் அந்த ரேகிங்ன்ற ஒரு காட்சியை நகைச்சுவையாகவும் வன்முறையாகவும் இயக்குனர் எடுத்திருப்பாரு. எல்லா விதமான சீரியஸான காட்சிகளிலும் பார்வையாளர்களை கைத்தட்டி சிரிக்கிற அளவுக்கு இந்த படம் இருக்கும். இதுதான் இந்த படத்தோட மிகப்பெரிய பலமாகவும் இருக்கு. ஃபகத் ஃபாசில் படத்தில் வர வரைக்கும் சற்று மெதுவாகவே படம் பயணிக்கிற மாதிரி இருந்தாலும் அவர் அந்த கதைக்குள்ளே வந்ததுக்கப்புறம் மொத்த படத்தையும் அவரே ஆக்கிரமிச்சு கொள்கிற அளவுக்கு அந்த படம் இருந்திருக்கு. ரவுடிகளை தேடி செல்லும் பாணி மிகவும் அற்புதமாக அவர்கிட்ட இருந்திருக்கு. யார் ரவுடி? உடலில் பருத்தி இருப்பவர்களை எல்லாம் தேடி செல்கிறார்கள். அவர்கள் குடித்துவிட்டு அழுவது மிகுந்த சிரிப்பை தருகிறது. இது ஒரு விதத்தில் பொது புத்தியை கிண்டல் செய்யும் விதமாகவே இயக்குனர் கையாண்டிருக்கிறார். சாந்தன் கதாபாத்திரம் மிக நகைச்சுவையாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு கேங் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதில் நிச்சயமாக ஒரு உடல் குண்டா இருக்கவன் இருப்பான். அவன் தான் சாந்தன். எங்குமே போராடாமல் வளைந்து கொடுக்கும் கதாபாத்திரமாக அவனுக்கு அந்த படத்தில் கேரக்டர் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பகத் ஃபாசிலோட கதாபாத்திரம் மிகுந்த வேடிக்கையான ஒரு கேமிக்கல் கதாபாத்திரமாக உருவாக்கப்பட்டுள்ளது. ஒரு கேங்ஸ்டர் இப்படியெல்லாம் செய்வாரா என பார்வையாளர்களே யோசிக்கிற அளவுக்கு நகைச்சுவையில இந்த படத்துல அவர் கலக்கி இருக்காரு.
அடிதடி செய்யாத கேங்ஸ்டர் அப்படின்னு நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாது. அதை நம்ம நம்பவும் மாட்டோம். ஃபர்ஸ்ட் அப்படி இருந்தாலும் அதை நியாயப்படுத்துகிற அளவுக்கு தான் இந்த படத்தோட காட்சிகள் முழுவதும் அமைந்திருக்கும். மேலும் பார்வையாளர்களோட பாராட்டையும் பெற்றிருக்கு. இயக்குனர் ஜித்து மாதவன் கலையின் மேதமையே ஒன்றை நிஜமென நம்ப வைத்தலில் தானே இருக்கிறது. நகைச்சுவை, கோபம் இரண்டும் எதிரெதிர் துருவங்கள். ரெண்டையும் சேர்த்து தருவது மிகவும் கடினமான ஒரு விஷயம். கொஞ்சம் மிஸ் ஆனாலும் ரெண்டுமே மோசமான விமர்சனத்துக்குள்ளாகிவிடும். இயக்குனர் இந்த படத்தை சரியான முறையில் கையாண்டிருக்கிறாரு. பிபி கதாபாத்திரம் தான் ஃபகத் பாசிலுக்கு பிடிச்ச ஒரு கதாபாத்திரம். ஏன்னா அந்த கதாபாத்திரத்திற்கும் ஃபகத் பாசிலுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. பிபி கதாபாத்திரத்தில் நடித்தவர்கிட்ட ஒரு ஸ்டைல் வந்து அந்த படத்தில் இருக்கும். அஜி, பிபி, சாந்தன் இந்த 3 பேருமே படம் முழுசும் சிறப்பாக வந்து நடிச்சிருப்பாங்க. ஃபகத் பாசில் தன்னோட கண்களாலே அந்த கோபத்தை வந்து கடத்தி விடுவார். கேஜிஎஃப் படத்தில் அம்மா சென்டிமெண்ட்டை நம்ம எல்லாரும் கிண்டல் அடித்தாலும் ஆனால் படத்தில் அதுதான் வந்து ஒரு முக்கியமான கருவாக அமைஞ்சிருக்கு. ஃபகத் பாசிலோட கதாபாத்திரம் இந்த படத்தில் ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிற விஷயம் வந்து படத்தோட எண்டிங்கில் தான் நமக்கு வந்து புரியும். அவரோட அந்த தனிமை, ஏக்கம் இதெல்லாம் வந்து நம்ம பெருசாக கொண்டாடலனாலும் அதில் இருக்கக்கூடிய அந்த முட்டாள்தனங்களை நகைச்சுவையோட எடுத்திருக்கிறது தான் அந்த படத்தோட மிகப்பெரிய பலமாக வந்து அமைஞ்சிருக்கு. படத்தில் வந்து மியூசிக் அந்த அளவுக்கு பெருசாக கவரலனாலும் படத்தை பாதிக்காமல் அந்த ஆடல், பாடல், நகைச்சுவை, த்ரில்லர் என அனைத்து விதமான உணர்ச்சிகளுக்கும் சரியாக வந்து மியூசிக் சூட் ஆயிருக்கு. படத்தில் வரும் நிறைய காட்சிகள் வந்து நைட்டில் தான் ஷூட் பண்ணியிருப்பாங்க. அந்த நைட்டில் ஷூட் பண்ணியிருக்க அந்த படத்தோட காட்சிகள் எல்லாமே நமக்கு பிடிச்ச மாதிரி அருமையாக அந்த டைரக்டர் வந்து அந்த ஷூட்டிங்ஸ்லாம் எடுத்திருக்காரு. இந்த படத்தில் மன்சூர் அலிகானுக்கு சின்ன ரோல் கொடுத்தாலும் ஆனால் எல்லாரையும் கவனம் ஈர்க்கிற அளவுக்கு அவரோட ரோல் வந்து இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஃபகத் ஃபாசில் கூட அம்பன் அப்படின்ற கதாபாத்திரம் ரவுடி லிஸ்டில் அவர் கூட சேர்ந்து அவர் வந்து நடிச்சிருக்காரு. படத்தோட ஒரு சில சீன்ஸில் வந்து அந்த அம்பனோட கதாபாத்திரம் ஃபகத் ஃபாசிலையே முந்துற அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு. படம் ஃபுல்லாக பெங்களூரில் அமைஞ்சிருக்கிறதுனால அதிகமாக வந்து கன்னட மொழி தான் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இது வந்து kanadam தெரிந்தவர்களுக்கு ஒரு நெருக்கமாகவும் kanadam தெரியாதவங்களுக்கு வந்து அநியாயமாகவும் கூட இருக்கலாம். ஆனால் வசனங்கள் எல்லாமே வரிகளாக வருது. முதல் பாதியின் முதல் 15 நிமிடங்கள் வந்து பொறுமையாக செல்வதும் ட்விஸ்ட் என்று பெரிதாக எதுவுமே இல்லாமல் இருப்பதாலும் ஒரு சிலருக்கு ஒருவேளை இந்த படம் பிடிக்காமல் போகலாம். ஆனால் ஃபகத் பாசிலின் புதிதான இந்த கதாபாத்திரம் வந்து அவரை வெற்றிடத்திற்கு கொண்டு செல்ற அளவுக்கு இந்த படம் வந்து அமைஞ்சிருக்கு.
பொதுவாக ஃபகத் பாசிலோட நிறைய படத்துக்கு தேசிய விருது கிடைக்கும்னு அவர் எதிர்பார்ப்பது போல இந்த படத்திலும் அவர் மிக சிறப்பான நடிப்பை வந்து கொடுத்திருக்காரு. அதிலும் இவர் நடித்த இதுவரைக்கும் இல்லாத படம் அளவுக்கு இந்த படத்தில் வந்து அவரோட நகைச்சுவைகள், நடனம், பாசம், கோமாளித்தனம், அடிதடி என எல்லா கேரக்டர்லையுமே இறங்கி சூப்பராக செஞ்சிருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் இது ஃபகத் ஃபாசிலுக்கு ஒரு முழு விருந்துனே நம்ம எல்லாம் சொல்லலாம். நன்றி நண்பர்களை, மீண்டும் ஒரு திரை விமர்சனத்தில் உங்களை சந்திக்கலாம். அதுவரை tamil டிவியுடன் இணைந்து இருங்கள்.
என்றும் மக்களின் பார்வையில் Red Tamil டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.